பக்கம் நான்கு. அழுத்திப் பிடித்துக் கொண்டாள். விமான நிலையம் வந்துவிட்டதை அறிந்த தாய். தயக்கத்துடன் மகனை மெதுவாகத் தட்டி எழுப்பினாள். கண்ணா, எழுந்துக்கோ. நாம வந்துட்டோம். விமான நிலையம் வந்துருச்சு. நாம இப்ப உள்ளே போகணும் என்றாள். அவனது காதுகளில் அம்மாவின் குரல் ஒலித்தது. எழுந்து அமர்ந்த அவன் வெளிச்சமற்ற கண்களுடன் சுற்றிலும் உணர்ந்தான். சுற்றிலும் கேட்ட புதுமையான சத்தங்கள் மக்களின் பரபரப்பான நடமாட்டம் ஒருவித இயந்திர ஒலி. இவை எல்லாம் விமான நிலையத்தின் பிரம்மாண்டத்தை அவனுக்கு உணர்த்தின. தாயின் கையைப் பிடித்துக்கொண்டு அவன் விசித்திரமான ஒரு புதிய உலகினுள் அடியெடுத்து வைத்தான். பதினொன்று. உயரத்தில் ஒரு சத்தம். விமானத்திற்குள் நுழைந்ததும் சிறுவன் அதிர்ந்து போனான். இதுவரை அறிந்திராத ஒரு பெரிய சத்தம் ஒருவித கலவையான வாசனை தன்னைச் சுற்றிலும் இருந்த ஏகப்பட்ட மக்கள். எல்லாம் அவனுக்கு புதிதாக இருந்தன. அம்மா என்னது இது இவ்ளோ பெருசா இருக்கு. பயமா இருக்கு. என்று பயத்தில் அழ ஆரம்பித்தான். அவன் குரலில் கலந்திருந்த நடுக்கம் தாயின் நெஞ்சைப் பிழிந்தது. சமாதானப்படுத்திய தாய் அவனை அணைத்துக் கொண்டாள். பயப்படாத கண்ணா. இது ஒண்ணுமில்ல. நீ கொஞ்ச நேரம் தூங்கு சரியாயிடும் என்று தன் மடியில் படுக்க வைத்துக் கொண்டாள். அவனது தலையை தடவிக் கொடுத்தாள். சில நிமிடங்களில் விமானம் பட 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 என்ற பெரிய சத்தத்துடன் நகர ஆரம்பித்தது. அவன் சற்று திடுக்கிட்டாலும் தாயின் அணைப்பில் நிம்மதியை கண்டான். விமானம் மெதுவாக மேலே உயர ஆரம்பித்தபோது அந்தச் சத்தம் அவனுக்கு பழக்கமாகி. ஏதோ ஒரு தூக்க லோரி மாதிரி ஆகி மெதுவாகத் தூங்கிப் போனான். பன்னிரண்டு. பிரிவின் பெருவலி. விமானம் தரை இறங்கி புதியதொரு நகரத்தில் கால் பதித்தனர் தாயும் மகனும். தாயின் நெஞ்சில் பெரும் பாரம் மகனின் கண்களில் ஒரு புதிய உலகின் எதிர்பார்ப்பு. தயக்கத்துடன் அவர்கள் அந்த பணக்கார குடும்பத்தின் பிரம்மாண்டமான வீட்டை அடைந்தார்கள். கதவு திறக்கப்பட்டது. ஆடம்பரமான அந்த வீட்டை கண்டதும் தாயின் கைகள் சற்றே நடுங்கின. சிறுவனை பணக்கார குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கச் சென்றாள் தாய். அன்புடன் அவனை வரவேற்ற அந்த குடும்பத்தினர் அவனை தங்கள் வசம் எடுத்துக்கொண்டனர். ஆனால் தாய் தன்னை பிரிவதைச் சிறுவன் உணர்ந்தான். அவன் இதுவரை அறிந்திராத புதிய வாசனைகள் புதிய குரல்கள் புதிய தொடுதல்கள். இவை எல்லாம் அவனது உள்ளுணர்வை தூண்டின. தன் அம்மா தன்னை விட்டுப் பிரியப் போகிறாள் என்பதை அவன் தனது வெளிச்சமற்ற கண்களால் உணர்ந்தான்.
திடீரென்று அவன் பெரும் குரலெடுத்து அழ ஆரம்பித்தான். நான் இங்க இருக்க மாட்டேன். நான் உங்க கூடத்தான் வருவேன் அம்மா. என்ன விட்டுப் போகாதே. என்று கதறினான். அவனது சின்னஞ்சிறிய இதயம் பிரிவின் வலியை தாங்க முடியாமல் துடித்தது. தாயின் புடவையை இறுகப் பிடித்துக்கொண்டான். அந்த அழுகுரல் அந்த பெரிய வீட்டையே உலுக்கியது. தாயின் கண்களில். பக்கம் ஐந்து. கண்ணீர் பெருகியது. அவனது பிஞ்சு கைகளை பாசத்துடன் வருடினாள். கண்ணா நீ நல்லா இருக்கணும்னுதான் அம்மா இப்படிச் செய்யறேன். இவங்க உன்ன நல்லா பாத்துப்பாங்க. இங்க நீ சந்தோஷமா இருப்ப கண்ணா என்று உடைந்த குரலில் சொன்னாள். ஆனால் அவளது வார்த்தைகள் மகனின் காதுகளில் எட்டவில்லை. அவன் பிடிவாதமாக அவளையே பற்றி அழுதான். பணக்காரக் குடும்பத்தினரிடம் இவனை நல்லாப் பாத்துக்கோங்க. நல்லா வளருங்க என்று கரகரத்த குரலில் சொல்லிவிட்டு. அவனை பிய்த்துக்கொண்டு அங்கிருந்து மெதுவாக நகர ஆரம்பித்தாள். ஒவ்வொரு அடியும் அவள் இதயத்தில் ஒரு முள்ளாய்ப் பதிந்தது. திரும்பிப் பார்க்காமல் ஆனால் மனம் முழுவதும் மகனின் கதறல் எதிரொலிக்க. அவள் வெளியேறினாள். சிறுவன் தொடர்ந்து அழுதான் அவன் அழுகுரல் காற்றின் வழியே அவளைத் துரத்தியது. அந்த அம்மாவுக்கும் மகனுக்கும் அது ஒரு பிரிவின் பெருவலி. ஒரு உயிர் இன்னொரு உயிருக்காகச் செய்த பெரும் தியாகத்தின் தருணம் அது. பதின்மூன்று. அன்பு செய்த தியாகம். கண் பார்வையற்ற சிறுவன் பணக்கார குடும்பத்தில் ஒப்படைக்கப்பட்ட சில காலத்திற்குப் பிறகு. அந்தக் குடும்பத்தில் ஒரு எதிர்பாராத அதிசயம் நிகழ்ந்தது. தங்கள் நீண்ட நாள் பிரார்த்தனையின் பலனாக. அந்தக் குடும்பத்தில் ஒரு சாதாரணக் குழந்தை பிறந்தது. அந்தக் குழந்தை கண்ணில் ஒளி கால்களில் சக்தி கொண்டு. ஓடி ஆடி விளையாடி வீடே கலகலப்பானது. ஆனால் இந்தப் புதிய மகிழ்ச்சி வந்ததும் அந்த கணவன் மனைவி ஒரு ஆச்சரியமான முடிவை எடுத்தார்கள். எங்களுக்கு இப்போது ஒரு சாதாரண குழந்தை இருக்கிறது. ஆனால் இந்த ஊனமுற்ற குழந்தைக்கு எங்கள் அன்பும் அரவணைப்பும் இன்னும் அதிகமாக தேவைப்படுகிறது. இதை வளர்க்க வேண்டும் என்பதே எங்கள் விதி என்று உணர்ந்தனர். எனவே அவர்களுக்கு பிறந்த சாதாரணக் குழந்தையைத் தான். அந்த ஏழைத் தாயிடமே மீண்டும் கொண்டு போய் ஒப்படைத்தார்கள். இந்தக் குழந்தையை நீங்கள் வளர்த்துக்கொள்ளுங்கள். ஊனமுற்ற குழந்தையை நாங்கள் வளர்க்கிறோம் என்று சொன்னார்கள். அந்த ஏழைத் தாய்க்கோ இது பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. ஒருபக்கம் தன் பிள்ளையைப் பிரிந்த வலி. மறுபக்கம் ஒரு சாதாரணக் குழந்தையைத் தன் மடியில் மீண்டும் கண்ட மகிழ்ச்சி. இது ஒரு எதிர்பாராத ஆனால் விதியின் புதிய திருப்பமாக இருந்தது.